ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃபைவோட மெஹந்தி கோர்ஸ் தான் பார்க்க போகிறோம். போன கிளாஸில் பார்டர் டிசைன் பற்றி பார்த்துருந்துருப்போம். அது இல்லாமல் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனாக கட் ஒர்க் டிசைன் பற்றியும் பார்த்துருந்துருப்போம். சில பேருக்கு பார்டர் டிசைன் ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேடா, டே ஃபைவ் கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். கட் ஒர்க் டிசைன்ன்றது ஸ்டார்ட் அப் டிசைனாகவும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் ஃபுல் ஹேண்டில் மெஹந்தி டிசைனாகவும் போட்டுக்கலாம். ஃபுல் ஹேண்டில் நீங்கள் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட் ஒர்க் டிசைனில் நீங்கள் என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவீங்கன்றதை பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு சர்க்கிள் போடுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பெருசாக போடுறேன்ட்டு. நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா சின்னதாக போடுவீங்க. ஆக்சுவலி ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் தான் இருக்கணும். அண்ட் டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் இருக்கணும். ஸோ இதை சுற்றி நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கும் போது சர்க்கிள் சின்னதாக இருந்ததுன்னா அது பார்க்குறதுக்கு டாட் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி போடாதீங்க. எந்த ஒரு ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்தாலுமே பெருசாக கொடுங்க. ஓகேடா, ஃபஸ்ட்டு ஷேப் எப்படி போடணுன்றதை பார்த்தாச்சு. இதில் நீங்கள் கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சர்க்கிள் கொடுக்குறீங்க அப்படின்னா பெருசாக கொடுங்க, சின்னதாக கொடுக்காதீங்க. ஓகே, அடுத்த ஷேப்ஸ் போயிடலாம். இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டாவே நீங்கள் எவ்வளோ பெரிய கட் ஒர்க் டிசைனாக இருந்தாலும் சரி ஈஸியாக போட்டுடலாம். ஒரு கட் ஒர்க் டிசைனுக்கு முக்கியமாக தேவைப்படுறது என்னென்னா ஸ்ட்ரோக்ஸ் பெருசாக இருக்கணும். அது இல்லாமல் circle and long spiral and leaves, இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சாவே அதில் கட் ஒர்க் டிசைன் வந்து முக்கால்வாசி நீங்கள் போட்டு முடிச்சிருவீங்க. இப்போ ஒரு லாங் ஸ்ப்ரில் கொடுக்கலாம். அந்த லாங் ஸ்ப்ரில் வந்து பார்த்திங்கன்னா கமா மாதிரி இருக்கும். ஒரு கர்வ் லைன் மாதிரி கொண்டு வந்துட்டு கீழே இருந்து மேலே ஒரு லைன் அட்டாச் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்துட்டு லாங் ஸ்ப்ரில் கிடச்சிரும். கண்டிப்பாக இதை நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வரலன்னா பென்சில் யூஸ் பண்ணி முதல்ல போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு மெஹந்தி கோன் வச்சு நீங்கள் போடலாம். ஷேப்ஸ் சின்ன சின்னதாக போடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அது மட்டும்தான். நீங்கள் ஷேப்ஸ் சின்னதாக போட்டுட்டு ஃபில்லிங் கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும். அந்த டிசைன் வந்துட்டு அந்த கட் ஒர்க்கில் தெரியாதுடா. பக்கத்துலேயே உங்களுக்கு லாங் ஸ்ப்ரில் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதுக்கும் இதுக்குமே டிஃப்ரென்ஸ். இதில் எவ்வளோ சின்னதாக இருக்குது அண்ட் பிஃபோராக நான் கொடுத்துருக்கிறது பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சின்னதாக போடுறோம் இல்லையா, இதை சுற்றி நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கும்போது அந்த ஷேப் எப்படி இருக்கும்னு பாருங்கள். அண்ட் பெருசாக கொடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கும்போது அந்த ஷேப் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் மட்டும் நீங்கள் தப்பு பண்ணாதீங்க. ஸ்ட்ரோக்ஸ் வந்து நல்லா போட கற்றுக்கோங்க. ஒரு சர்க்கிள் ஆகட்டும் சரி, ஒரு லாங் ஸ்ப்ரில் கொடுக்குறீங்கனாலும் சரி, ஸ்ட்ரோக்ஸ் வந்து நல்லா போட கற்றுக்கிட்டிங்கனாவே கட் ஒர்க் டிசைன் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கடா. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே ஸ்லோவாக போயிட்டு இருந்திருக்கும். எதனாலனா ஒரு ஒரு ஷேப்ஸுமே உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேர்ட் டிசைன் நம்ம என்ன பார்க்குறோன்னா டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு லீவ்ஸ் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக போட கற்றுக்கோங்கடா. இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்ட்ரோக்ஸ் மட்டும் தான் போக போகுது. அதே மாதிரி Class five part டூவில் வந்துட்டு உங்களுக்கு கட் ஒர்க் டிசைன் வரும், சரிங்களா? ஸ்ட்ரோக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா போட பழகுங்க. அதுக்கப்புறம் கட் ஒர்க் டிசைன் பற்றி நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே போட்டிருக்க டைமண்ட் ஷேப் லீவ்ஸ்க்கும் இப்போ நான் போடுறதுக்குமே எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள்.
சின்னதாக போடாமல் ஒரு ஒரு ஸ்ட்ரோக்ஸுமே பெருசாக போட கற்றுக்கோங்கடா.
அடுத்து ஃபோர்த் டிசைன் போயிடலாம். Second design and third design நீங்கள் கனெக்ட் பண்ணாவே ஃபோர்த் டிசைன் கிடச்சிரும். நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஸ்ப்ரில் தான் கொடுத்துட்ருக்கேன். இதில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்றதை நான் ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். ஒரு ஸ்ப்ரில் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்பவே மெலிசாக போடுவீங்க. அந்த மாதிரி போடக்கூடாது, பெருசாக போடணும். ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு ஸ்ப்ரில் டிசைன் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம லீவ்ஸ் தான் கொடுக்க போகிறோம். டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் கொடுக்கும் போது ரொம்ப சின்னதாக கொடுக்காம பெருசாக கொடுங்க. முதல் வந்துட்டு நான் மிஸ்டேக்ஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு செக்ஷனில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீட்டாக போடலாம் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். மிஸ்டேக்ஸ் இந்தந்த மிஸ்டேக் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாவே உங்களுக்கு கட் ஒர்க் டிசைன் வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஒரு ஃப்ளவர்ஸ் போட்டுட்டு இது பக்கத்தில் வந்து கேப்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற ஸ்ட்ரோக் தான் இது. மெயினாக இது கற்றுக்கிட்டிங்கனாவே ரொம்பவே ஈஸியாகிரும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அது மட்டும்தான். சின்ன சின்ன ஸ்ட்ரோக்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருக்காதிங்க. ஓகே, இப்போ என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்றதை பார்த்தாச்சு. இது எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். நான் ஸ்ப்ரில்லை வந்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் கொடுத்துட்டு எந்த அளவுக்கு பெருசாக கொடுத்துருக்கேன் பாருங்கள் லீவ்ஸு. இந்த மாதிரி லீவ்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கும்போது அந்த ஷேப் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கடா. ப்ராக்டிஸ் மேக் ஏ மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டும் வரும். அது இல்லாமல் பேப்பரில் போடுறதுக்கும் கையில் போடுறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லா போட்டு போட்டு பழகுங்கடா. முடிஞ்சால் இப்போ சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் வந்துட்டு போட்டு பாருங்கள். அவங்க ஹேண்டில் போட்டு பழகுனீங்கனாவே உங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, அடுத்த டிசைன் போயிடலாம். காமனாக ஒரு கட்வொர்க் டிசைனுக்கு என்னென்ன ஸ்ட்ரோக்ஸ் போடணுன்றதை ஃபோர் பாக்ஸில் பார்த்தாச்சு. இப்போ ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த்து டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் தான். இந்த ஃப்ளவர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருந்துருப்போம் ஹம்ஸ் அண்ட் ஸ்ப்ரில் வச்சு எப்படி ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணுறதுன்ட்டு. நான் முதல் ஸ்ப்ரில் கொடுத்துட்டேன். ஸ்ப்ரில்க்கு மேலே வந்துட்டு ஜீரோ சைஸ் ஹம்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் ஹம்ஸ் கொடுத்து ஒரு ஃப்ளவரை வந்து மேக் பண்ணியாச்சு. இந்த ஃப்ளவருக்கு ஸ்ப்ரில் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணுமான்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இதுக்கு மேலே ஹம்ஸ் கொடுத்துமே ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணிடலாம். சிக்ஸ்த்து டிசைன் என்னவாக இருக்கும்னா லோட்டஸ் தான். லோட்டஸில் வந்து பார்த்தீங்கன்னா போன கிளாஸில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது ஒன்று ஒன்று உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நான் ஃப்ளவர்ஸ் போட்டாலும் சரி, ஒரு ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்தாலுமே சரி, நல்லா பெருசாக கொடுக்க பாருங்கள், சின்னதாக கொடுக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ நான் பக்கத்து பாக்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக கொடுத்தீங்கன்னா ஃபில்லிங் போடும் போது அது ஒரு டாட் மாதிரி தான் தெரியும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க.
ஓகேடா, அடுத்த டிசைன் போயிடலாம். லோட்டஸ் டிசைன் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்திருக்கேன். ஸோ முக்கியமாக நீங்கள் போட கற்றுக்க வேண்டியது என்னென்னா, திலகம் ஷேப் வந்து நல்லா போட கற்றுக்கோங்க. அதே மாதிரி பெட்டல்ஸுமே வந்து நல்லா போட கற்றுக்கோங்க. எந்த இடத்துல வந்து ஷார்ப்னஸ் கொடுக்கணும், எந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கர்வ் கொண்டு வரணும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு பெட்டல் வச்சு முதல் போட கற்றுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மல்டி பெட்டல்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் லோட்டஸ் எப்படி ட்ரா பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. சென்டரில் வந்துட்டு ஒரு பால் டாட் கொடுத்துட்டு நான் ஃபினிஷ் பண்ணுறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டெப் போயிடலாம். இதே மாதிரி திலகம் ஷேப் கொடுத்துட்டு நான் ஃபோர் பெட்டல்ஸ் வந்துட்டு ட்ரா பண்ண போகிறேன். அந்த எட்ஜு வந்து நல்லா ஷார்ப் கொடுத்து நீங்கள் ட்ரா பண்ணிங்கன்னா அந்த லோட்டஸ் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போன கிளாஸ்லேயே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். ஸோ டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஓகே, இதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி போடுங்கடா. நம்ம கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா free Mehendi கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டுருக்கு. செகண்ட் பேட்சுக்கான சீட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்டா. இன்றைக்கான கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் கிளியராகவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரோக்குமே நான் உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோடு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் வச்சு எப்படி ஒரு கட் ஒர்க் டிசைனாக வந்துட்டு மேக் பண்ண போகிறோன்றது தான். டூ டேஸ் கழிச்சு தான் உங்களுக்கு கிளாஸ் வரும். இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கடா. Thank you.